அதான் நீ நினைச்சுக்கலாம், ஆட்சியில் இருக்கிறவன் கையெழுத்து போட்டான் அதனால காட்டுப்பள்ளி துறைமுகத்தை கட்டிடலான்னு. இங்க பிரபாகரன் மகன் ஒருத்தன் நிற்கிறேன், ஒரு மயிரையும் முடியும். அதெல்லாம் போப்பா, அங்க போப்பா. அது மீனவன் பிரச்சனை, அங்க இருக்கிற குடிகள் பிரச்சனை, அது என் நாட்டு பிரச்சனை, என் நிலம் சார்ந்த பிரச்சனை, என் இனம் சார்ந்த பிரச்சனை. இருக்கிற துறைமுகத்தில் என்ன பிரச்சனை? விளக்கு. இருக்கிற விண்ணூர்தி நிலையத்தில் மீனம்பாக்கத்தில் என்ன பிரச்சனை சொல்லு. அதுக்கப்புறம் நீ பறந்து உருட்ட போ. எதற்காக வந்தார் அதை சொல்ல ஏன் இந்த அரசு தயங்குகிறது? எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி முறை நடந்து கொண்டிருக்குன்னு ஒண்ணும் இல்லை. இப்ப இங்க இருக்குல்ல, பயன்படுத்துகிற மின்சாரத்தை அளவிடுகிற பெட்டி இருக்கு. எத்தனை அலகு மின்சாரம் பயன்படுத்தி இருக்கிறோம்னு அளவிடுகிற அந்த பெட்டி, அந்த கருவி பொருத்தீர்கள், அது அதானியோட மின் உற்பத்தி ஆற்று இருக்கு. தம்பி கார்த்திக் மருத்துவர் தான் பேசினார். அரசியலத்தில் இருப்பதை விட அதிக மின் உற்பத்தி திட்டங்கள் தனியார் முதலாளிகிட்ட, மத்திய மாநில அரசு கிட்ட இருப்பதை விட அதிக மின் உற்பத்தி திட்டங்கள், மின் உற்பத்தி நிறுவனங்கள், நிலையங்கள் தனியார்ட்ட இருக்கு. உற்பத்தி தனியார்கிட்ட வந்த போது விநியோகம் தனியார்ட்ட வர எவ்வளவு நேரம் ஆகும்னு யோசிச்சு பாருங்க. இந்த பெட்டி வந்துருச்சு, எல்லா வீட்டுக்கும் அவன் தான் பொருத்தான். அதை எழுதிருக்கு பாரு, அதான் நீங்க இருக்கும். இருக்கா இல்லையா? இருக்கு. மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார்ட்ட கொடுக்க இழப்பு இழப்புன்னு காட்டுவார்கள். இப்ப எப்படி போக்குவரத்து என்ன சொல்றாங்க? நட்டத்துல ஓடுது. மின் உற்பத்திக்கு 1,50,000 கோடிக்கு மேல இழப்பு. கட்டணம் உயர்ந்து கொண்டே இருக்கு. உயர்த்துங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்க நேர்மையான நிர்வாகி, சிறந்த தலைவர். விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்பாக இந்த மின் கட்டணத்தை உயர்த்தி இருந்தால் உங்களை பாராட்டலாம். அந்த பாட்டை வச்சு ஓட்டிட்டாங்க ஒரு 10-15 நாள். அது கைது, இது கைது, சண்டாளன்னு பாடக்கூடாது. பாடல பாடல விடு, வேற பாட்டு பாடுவோம். கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொடும் சனிகாரன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைத்திட்ட கருணாகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொடும் சங்காரன் கருணாநிதி.
எப்படி இந்த பாட்டு இன்னையிலிருந்து உலக புகழ் பெறும், பல பேருடைய அழைப்பு ஒளியா இருக்கும். என் மேல ஒரு வழக்கு போடு, ஓடு வா. என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை ஓத்தாங்கம்மான்னு பேசுனதா இருக்கும். என்ன இருக்கேன்னா பாரு, அதெல்லாம் சேட்டை மயிர் தானே. எதுக்கு படிச்சா எதுக்கு வந்தா அந்த வேலை. இப்ப இந்த அதிகாரம் மேலிடம் சொல்லிருச்சு. எதிராக உங்க மேலிடம், பல மேலிடம் கீழிடமா இருக்கிறப்ப போய் பீச்சில் போய் பாருங்க. நான் மேலிடம் கீழிடம். வரலாற்றின் கால சக்கரங்கள் சுழன்று கொண்டுதான் இருக்கிறதுங்கிறார் எங்க தலைவர். இன்னைக்கு மேல இருக்கா, நான் வீதியில் இருக்கேன். ஒரு நாள் நீ வீதியில் நிற்ப, நான் மேல நின்று நீ கத்திக்கிட்டு இருப்ப, நான் அங்க இருப்பேன். ஐயோ அவர் பேசிட்டார், ஐயோ அவர் எவ்வளவு பெரிய புனிதர், அவர் எப்படி கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணின் நிழலை தொட்டறிய மாட்டார். தமிழ்நாட்டு பாட நூல்ல இருக்கு சண்டாளன். சண்டாளன்னா யாருன்னு நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் இருக்கார். தாயை நிந்தித்தவன், தந்தையை வெறுத்தவன், இதெல்லாம் சொல்றாரு. அது ஒரு இழி சொல். சரி வேணாம் விட்டுருவோம். இன்னையிலிருந்து சண்டாளன்னு பாடாதீங்க, கொடும் சனியன்னு பாடுங்க, பாடிட்டு போவோம். வேற ஏதாவது வரி வேணுமா கேளுங்க, எழுதி அனுப்புறேன். நாட்டுக்கு இதெல்லாம் பிரச்சனைங்க, இவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை. இந்த நாடு அனுபவிக்கிற பெரிய மீனவர் படுகொலை காரணமே இவங்க தாங்க. கச்சத்தீவை எடுத்து கொடுத்துட்டு கொடுத்தவன் காங்கிரஸுங்க, கொடுக்கும்போது கூட நின்று வேடிக்கை பார்த்தது திமுக. அது ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஓட்டை வாங்கிட்டு மஞ்சள் குளிச்சுட்டு 400 டிஎம்சி வந்துட்டு இருந்ததுங்க கர்நாடகால இருந்து நமக்கு தண்ணீர் 400 டிஎம்சி. அது பத்தாவது வழக்கு போட்ட பெருந்தகையை ஐயா கருணாநிதி, அம்மையார் இந்திரா காந்தி பிரதமர். அப்ப 356 பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சி விடுகிற ஒரு முறை இருந்தது. அதில் கலைச்சி விட்டுருவாங்கன்னு தான் கட்சி கொடுக்க காத்துட்டு இருந்தேன், பொறுமையா இருந்தேன். ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான தொண்டனை கூட்டி மாநாடு போடுற நீங்கள் ஏன் கச்சத்தீவை கொடுக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் போடல, ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம். அன்னைக்கு இந்திய நாடாளுமன்றத்துக்கு பேசுற ஒரே மான தமிழன் மரத்தமிழ் வீரன் எங்க தாத்தா மூக்கையத்தவர் மட்டும்தான். ஒருத்தனும் உங்க தந்தை இந்திய நிலப்பரப்பில் ஒரு பகுதியை எடுத்து சீனாவுக்கு கொடுத்து வரலாற்று பெரும் துரோகம் செய்தார். அதை போலவே நீங்கள் என்னுடைய தொகுதியான ராமநாதபுரத்துக்கு சொந்தமான கச்சத்தீவை எடுத்துக் கொடுத்து தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய வரலாற்று துரோகத்தை செய்கிறீர்கள் இந்திரா காந்தி என்று பேசிய பெருமகன் நம்முடைய தாத்தா இருந்தார். இதான் என்ன பிரச்சனை? இன்னைக்கு ஒரு டிஎம்சிக்கு நம்ம முட்டிக்கால் போட முடியாது. இப்படி பெரும் வெள்ளம் பெஞ்சு பெருக்கெடுத்து ஓடினாலே ஒழிய நமக்கு அந்த தண்ணி வர தயாராக.
நிதி ஆயோக்கு நிதி தரல, போகல. கோபம் நான் வரவேற்கிறேன், போகல. அந்த ஆண்மைத்தனத்தை, அந்த வீரத்தை, அந்த கோப உணர்வை, அந்த ஆத்திரத்தை நாங்கள் மதிக்கிறோம். நிதி தரவில்லை என்று கோபப்பட்டு நீங்கள் நிதி ஆயோக்க கூட்டத்துக்கு போவதை தவிர்த்த பெருந்தகையே, ஒரு சொட்டு நீர் தர முடியாது என்று சொல்லும் போது உன்னோட கூட்டுமில்லை, உனக்கு ஒரு சீட்டுமில்லை என்று கோவித்துக் கொண்டு இந்திய கூட்டணியிலிருந்து வெளியே வராதே. இதுக்கு பதில் உண்டா? யார் சொல்லுவா? உணவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்பீங்க. நீங்க இப்படிதான் ஒரு குரல் கொடுக்கிறதா? வரல வெள்ளம் விட்டு போன்னு போயிடும். குளத்தோட கோவிச்சுக்கிட்டு குளிக்காம போனா நாத்தம் யாருக்குன்னு யோசிச்சு. நீ வீரனா இருந்தா அங்க போய் என்னுடைய வரி வருவாய் எல்லாத்தையும் மொத்தம் எடுத்து வச்சுக்கிட்டு சேப்பம் நீ குடுன்னு கேட்கறது. நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கு ஏன் கொடுத்த? அவங்க கூட்டணி தலைவர் தான் உன் ஆட்சியை காப்பாற்றணும், அதுக்கு நீ லஞ்சம் கொடுக்குற அப்படின்னு பேசி கட்சி தந்த உரிமையை பெறாம நான் போகல. ஏன் போகல? பேசுறதுக்கு ஒண்ணும் தெரியாத அங்க போய் நான் என்ன பேசுறது? வேணாம். எங்க ஐயா டிஆர் பாலு அனுப்பு, எங்க அண்ணன் ஆராஜா அனுப்பு, எங்க அண்ணி தமிழச்சி அனுப்பு, இல்ல அருமை அம்மையார் கனிமொழி அனுப்புங்க. நீங்க ஏன் போறீங்க? சரி, போகும்போது இந்த பாட்டை பாடிட்டு உற்சாகமா போங்க. ஏன்னா இப்பவே ஹிட் ஆயிடுச்சடா. அன்னைக்கு இப்படிதான் என் மகன் பெரியவன் கோயில் பிறந்த நாளைக்கு கோயிலுக்கு போனேன். சிவன் கோயிலுக்கு கும்பிட்டு முருகன் கோயிலுக்கு போனா அங்க போனா குருக்கெல்லாம் கூடிட்டு, ஐயா இந்த பாட்டை ஒரு தடவை பாடிட்டு போங்க. இப்படி பாடுறதா போயிடுறதா? கள்ளத்தனம் செய்யும் காதலன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, பெரும் சதிகாரன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட காரணம் கருணாநிதி, அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளக்கிட்ட கருணாகம் கருணாநிதி, அண்ணாவின் கருணாநிதி, பொன் சதிகாரன் கருணாநிதி. இந்த சதியெல்லாம் நிதி நிதி என்று மிதித்து தகர்க்கிற ஒரு காலத்தை பிரபாகரன் பிள்ளைகள் உருவாக்கி கொண்டு வருகிறோம். 26இல் எங்களுடைய ஆட்டம் தொடக்கம், தமிழ்நாடு எங்கள் அதிகாரத்திற்குள் அடக்கம். புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி அதை சொல்லும். நாம் தமிழர்.